எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையிலே ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்தில் கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் கரூர் உயர்திரு நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறேன். நமது RMS astro academy சென்ற ஆண்டு டிசம்பர் மாதத்தில் ஈரோட்டில் கருவுற்றது. இப்பொழுது ஒரு ஆறு மாத குழந்தையாக இருக்கிறது, ஆறு மாத கர்ப்பமாக இருக்கிறது. கருவிலே தயாராகி கொண்டு இருக்கிறது. கருவிலே திருவுடையதாக இருக்கிறது, உருவுடையதாக இருக்கிறது. அந்த RMS astro academy விழா முடிந்த பிறகு ஒரு அலைபேசி வந்தது. அந்த அலைபேசியிலே ஒரு பெண்மணி பேசினார். ஐயா, எனக்கு RMS astro அகாடமியினுடைய பாடத்திட்டம் பிடித்திருக்கிறது. நான் பாரம்பரிய பாரம்பரிய ஜோதிட பாடல்கள் வழியே பயணிக்க விரும்புகிறேன் என்று சொன்னார். நான் கேட்டேன், அம்மா, உங்களுக்கு ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள் ஒன்றிரண்டு தெரிந்தால் அல்லது ஏற்கனவே படித்திருக்கிறீர்களா என்று கேட்டேன். அவர்கள், புகழ்பெற்ற ஜோதிடர்களிடத்திலே நான் படித்திருக்கிறேன், பாடம் கேட்டிருக்கிறேன், அடிப்படை ஜோதிட விஷயங்களெல்லாம் எனக்கு தெரிகிறது. ஆனால் பாரம்பரியத்தின் வழியே சுருதிகளும் விதிகளும் சேர்ந்து படிப்பதற்கு ஆயத்தமாக இருக்கிறேன் என்றார்கள். RMS astro academy எப்படி பயணிக்கிறது? ஆதார சுருதிகளுடன் உதாரண ஜாதகங்களுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்களுடைய அனுபவத்தை சேகரித்து உங்களுக்கு பாடத்திட்டமாக வைத்திருக்கிறோம். வெறும் விதிகள் மாத்திரமல்ல, வெறும் சுருதிகள் மாத்திரமல்ல, எங்கள் இரு குருநாதர்கள் கொடுத்த அனுபவத்தையும் எனக்கு இருக்கக்கூடிய நயா பைசா ஞானத்தையும் அவர்கள் இட்ட பிச்சையாக கருதி உங்களிடத்திலே பகிர்ந்து கொண்டிருக்கிறேன், பகிர்வேன். நமது RMS astro அகாடமியில் சேர்வதற்கு நாம் ஒப்புதல் அளித்தோம். அதற்கு சில விதிமுறைகளை அவர்களிடத்திலே சொன்னோம். ஆன்லைன் வகுப்பு மாத்திரம் நடக்கும். குறிப்பாக பெண்கள் ஆன்லைனில் வகுப்பு நடக்கிற பொழுது கேமராவை ஆன் பண்ணக்கூடாது.
காலையில் ஒன்பது மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் வாட்ஸ்அப் குரூப்பில் தங்கள் பதிவுகளை கொடுக்கலாம், அதற்கான பதில் அனுப்பப்படும். இரவு நேரங்களில் ஐந்து மணிக்கு மேலே எக்காரணத்தை கொண்டும் RMS astro academy யாரையுமே தொடர்பு கொள்ளாது, வாட்ஸ்அப் குழு முடக்கப்படும். அதே மாதிரி எங்கள் குழுவுக்கு சில விஷயங்கள் இருக்கிறது. குழந்தை பிறப்பு இயற்கையில் இல்லை என்றால் இயற்கையில் இல்லை, செயற்கையில் உண்டு, மருத்துவரை பாருங்கள், இதுதான் பதில். அந்தரங்க விஷயங்களை ஆணித்தரமாக அடித்து சொல்ல மாட்டோம். பெண்கள் ஆண்கள் சார்ந்த அவர்களுக்கே தெரிந்த விஷய இல்லற சார்ந்த விஷயங்களை நாங்கள் பேச மாட்டோம். இன்னும் சில விஷயங்கள் பெண்கள் சார்ந்து எங்கள் அகாடமி பாடத்திட்டத்தில் இல்லை, அது என்னுடைய வாழ்நாளில் இல்லை, எனக்கு பின்னாடியும் இது பேசப்பட மாட்டாது. அதை தாண்டி எங்கள் RMS astro அகாடமியில் பரிகாரங்களாக கோயில்கள், தல விருட்சங்கள், ஜீவசமாதிகள், மகான்கள் வழிபாடு, வாழ்ந்து கொண்டிருக்கிற ஞானிகளை தொழச் சொல்லுவோமே ஒழிய எங்களுக்கு இன்றைக்கு இருக்கிற அடிப்படை அனுபவத்தின் காரணமாக மந்திர, எந்திர, தந்திர, தாந்திரீக, தகடு, பில்லி, சூனியம், குட்டித்தாத்தான் போன்றவற்றில் எங்களுக்கு அனுபவம் இல்லை. அதை பற்றிய ஆதார நூல்களும் எங்களிடத்தில் இல்லை. எங்களுக்கு அது பரிச்சயம் இல்லை, எங்களுக்கு அது அனுபவம் இல்லை என்பதனால் அதை நாங்கள் இப்போதைக்கும் தள்ளி வைக்கிறோமே ஒழிய விலக்கி வைக்கவில்லை. காலம் எங்களுக்கு கட்டளையிடுகிற பொழுது அது எங்கள் கரங்களில் தவழ்ந்தாலும் தவழலாம், அது இறைவனுடைய அருள் என்று சொன்னோம். ஒத்துக்கொண்டார். அவர்கள் ஜாதகம் கொடுத்தாங்க. அந்த ஜாதகத்தை தற்பொழுது உங்களிடத்திலே பகிர்கிறேன். இவர் ஜோதிடத்தில் மிகச்சிறந்த வல்லமை பெற்றவராக வருவார் என்பதையும் நாங்கள் அறுதியிட்டு சொன்னோம். இப்பொழுது இந்த ஜாதகர் நம்மளிடத்திலே பயின்று கொண்டிருக்கிறார். ஒரு ஜாதகத்துக்கு ஐந்து பாடல்கள் ஆறு பாடல்கள் சொல்கிற அளவுக்கு மெருகேறி கொண்டிருக்கிறார்கள். மற்றவர்களும் மற்ற எங்களுடன் பயணிக்கிற மற்றவர்களும் அவ்வாறு தான் இருக்கிறார்கள். ஜாதகர் பிறந்த தேதி குறிப்பு சொல்கிறேன், அதை குறிச்சுக்கலாம். நாலு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஒம்பது ஐம்பத்தி நாலு பிஎம் ஈரோடு மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. கும்பலக்கணம், இரண்டில் ராகு மாந்தி, மூன்றில் குரு, சூரியன் புதன் சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல, கடகத்தில் செவ்வாய், கன்னியில் சந்திரன் கேது, விருச்சிகத்தில் சனி பகவான். அஸ்த நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்திருக்காங்க. சந்திர தசை ஜீரோ வருடம் எட்டு மாதங்கள் இருந்திருக்கு. நடப்பு தசை குரு தசை சூரிய புத்தி நடந்துட்டு இருக்கு. நவாம்சத்தில் தனுசு லக்கணம், இரண்டில் சனி, மீனத்தில் சூரியன் புதன், மேசத்தில் குரு கேது, சந்திரன் கடகத்தில், செவ்வாய் சிம்மத்தில், ராகு துலாத்தில், சுக்கிரன் ராகு மாந்தி விருச்சிகத்தில் இருக்காங்க. இவர்கள் ஒரு கடைசியாக ஒரு கேள்வி கேட்டாங்க. ஐயா, இந்த RMS astro academy பாடத்திட்டத்தில் படித்தால் ஒரு சந்தேகம் இருக்குது அப்படிங்கிறத அவங்க கேட்டாங்க. அதுக்கான பதிலையும் நாங்கள் சொன்னோம். அது பதிவினுடைய இறுதியில் நான் சொல்கிறேன். அப்போது எங்கள் குருநாதர்கள் சொல்லுவாங்க, எடுத்த உடனே லக்னத்தை பார், லக்னாதிபதியை பார், ஒன்பதாம் அதிபதியை பார், கிரகங்கள் சேர்ந்த பலனை பார், பார்த்தவர் பலனை பார், சாரம் கொடுத்தவர் பலனை பார், வீடு கொடுத்தவர் பலனை பார், நவாம்சத்தை பார், வர்க்கோத்தமம் பார், பரிவர்த்தனை பார். இவங்களுக்கு குரு வர்க்கோத்தமம் ஆயிருக்காங்க. ரெண்டு பதினொன்னாம் அதிபதி குரு மூன்றில் அமர்ந்து வீடு கொடுத்தவர் நீசமாயிருக்கிறாரு. அப்போ ரெண்டாம் அதிபதி தன் வீட்டுக்கு ரெண்டில் மறைகிறார், பதினொன்னாம் அதிபதி தன் வீட்டுக்கு ஐந்தில் இருக்கிறார். அப்ப என்ன பலன்? அப்ப திசையை ஒட்டி நம்ம பலனை சொல்லணும். லக்னாதிபதி பத்தில் இருக்கிறார், அவர் வக்ரமாயிருக்கிறார், கேட்ட நட்சத்திரத்தில் இருக்கிறார். புதன் அஞ்சு எட்டுக்கு அதிபதி, அவர் அஞ்சாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார், கூட புதனுடன் கூட சுக்கிரனுடன் அமர்ந்திருக்கிறார். சரி, ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன் ஐந்தில் அமர்ந்திருக்கிறார், அவர் செவ்வாய் சாரம். இப்ப செவ்வாய் நீசமாயிட்டாரு, குருவுக்கு வீடு கொடுத்தவர் நீசமாயிட்டாரு, சனி பகவானுக்கு வீடு கொடுத்தவர் நீசமாயிட்டார். ஆனால் செவ்வாய் நிற்பது சனி பகவானுடைய சாரம், லக்னாதிபதி சாரம் என்பதை வாசகர்கள் கவனிக்க வேண்டும். சரி, இப்ப நம்ம எப்படி பலனை சொல்றது? லக்னாதிபதி ரெண்டு பதினொன்னுக்குரிய குரு சஷ்டாஷ்டகமாக இருக்கிறாங்க. ஆனால் அதனால குரு தசையில சனி புத்தியில சகோதரருக்கு இடையில மன வருத்தம் வந்திருக்கும், செவ்வாய் நீச்சமா போயிருக்கும். இந்த ஜாதகர் வெற்றி அடைய வேண்டும் என்றால் உறவு பூக்களை அணைத்து செல்ல வேண்டும். அங்கங்க ஒன்று ரெண்டு தவறுகள் இருக்கலாம், கோள்கள் கைத்தட்டலாம், அது வேண்டாம். என்னைக்காவது ஒரு நாள் நம்ம இறக்க போறோம். அந்த இறக்க போற சூழ்நிலையில ஏன் நம் விரோதத்தை வளர்த்து கொள்ள வேண்டும்? மன்னிப்பதை நமது இதயத்திலிருந்து வழங்குவோம். மகேசன் அருளை அவன் உள்ளத்திலிருந்து வழங்குவான். குரு தசையில கேது புத்தியில பண கஷ்டம் வந்திருக்கும். குரு தசையில சுக்கிர புத்தியில மிகுந்த அலைச்சல், குழந்தைகளால சங்கடங்கள் வந்திருக்கும். குரு தசை சூரிய புத்தியில வித்தை, அறிவு, கல்வி, ஞானம் வந்திருக்கும். அப்ப குரு தசை சனி புத்தியில சகோதரருக்கு கொஞ்சம் கஷ்டம் வந்திருக்கும். கேது தசையில பண கஷ்டம், சுக்கிர கேது புத்தியில சுக்கிர புத்தியில அலைச்சல், குழந்தைகளால மன கஷ்டம் வந்திருக்கும். சுக்கிர தசையில சூரிய புத்தியில வித்தை, அறிவு, கல்வி, ஞானம் பெருகும். இதுல மிக முக்கியமான குறிப்பு, சனி பகவான் செவ்வாய் பகவான் நவாம்சத்துல சஸ்வ சஷ்டாஷ்டகமாக இருக்கிறாங்க. எனவே சகோதரர்களிடத்துல அப்படி ஏதாவது மனசு கஷ்டம் இருந்தால், மனத்தாங்கல் இருந்தால் அதை சரி பண்ணிக்கலாம், அது ஒன்றும் கவரு தவறு கிடையாது. இந்த குருவும் சனியும் சஷ்டாஷ்டகமாக இருப்பதனால குறிப்பாக தைராய்டு பிரச்சனை, லோ ப்ரெஷர் இருந்தால் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும்னு சொல்லி சொன்னோம். அதே மாதிரி மிக முக்கியமான குறிப்பு, குரு பகவான் மூன்றில் இருப்பதனாலும் சனி பகவான் சஷ்டாஷ்டகமாக இருப்பதும் குலதெய்வ வழிபாடு வந்து கண்டிப்பாக இவங்க பண்ணிட்டு இருப்பாங்க. குலதெய்வத்தினுடைய அருள் நிரம்ப இருக்கு. ஆறில் செவ்வாய் இருக்கிறனால முருகனுடைய அருள் இந்த குடும்பத்துக்கு நிறையா இருக்கு. சரி, இப்போ நம்ம ஒரு முக்கிய மிக முக்கியமான கட்டத்துக்கு வந்திருக்கோம். ஆறில் பத்தாம் அதிபதி இருக்கிறார். அதுக்கு ஒரு பாடல் வேண்டுமல்லவா? ஜாதக அலங்கார பாடல் அறுநூத்தி முப்பத்தி இரண்டு. காதலாராம் இடத்தில் கடினராம் தீக்கோள் நிற்கில் ஓது பொல்லார்க்கு பொல்லாங்குறித்து வேலவனைப் போல் ஏதிலார் தங்கட்கெல்லாம் இடியென வலியனாகி பூதளத்தெவரும் வந்து புகழ்ந்திட பொருந்தி வாழ்வான். வேலவனைப் போல பகைவர்களை வெல்வான் அப்படிங்கிறத பாடல் செவ்வாய் ஆறுல இருந்தா. இப்போ ஜாதக அலங்காரம் எழுநூத்தி ஆறாவது பாடல். குரு பகவான் மூணுல மறைகிறார் இல்லையா, ரெண்டு பதினொன்னுக்குரியவர். அது குற்றமா என்றால் குற்றம் இல்லை என்று ஜாதக அலங்காரம் எழுநூத்தி ஆறாவது பாடல் சொல்கிறது. கண்ட ஏழு எட்டு ஆறு இடத்தில் கதித்த நல்லோர் தாம் இருக்க அண்டின் மூன்றில் பனிரெண்டில் சுவரும் தீர்க்காயில் உண்டாம். மூன்றில் சுவர் இருந்தால் தீர்க்காயில். கொண்ட எட்டு அதிபன் உச்சம் கொல சன்மாதிபன் தானும் மிண்டி இனியோர்கான கேந்திரத்தில் இருக்க வெகு வயது. அப்ப மூன்றில் சுபர்கள் இருப்பது குற்றமில்லை, நீண்ட ஆயுள். சகல பாக்கிய யோகம் கொண்ட ஜாதகம் எப்படி சொல்றது? கேந்திர தானத்தாதி திரிகோணத்தோனும் கூடி சேர்ந்திடும் அங்கொன்று திகழவே நோக்கினாலும் பார்த்தவர் திசைகள் தன்னில் பூணும் மந்திரி யோகங்கள் சார்ந்திடும் சத்தமாக சகல பாக்கியம் என்றது. அப்போ கேந்திர அதிபதியும் கோணாதிபதியும் கூடி அவர்கள் சம்பந்தப்பட்ட திசை நடந்தால் பூணும் மந்திரி யோகங்கள். சரி, இவர் ஜோதிடர் ஆவாரா? அதுதானே நமக்கு வேணும். பீராங்கி முனிவர் பாடல் நாற்பத்தி ஏழாவது பாடல். அறிவுடன் ராசிநாதன் ஆதித்தன் புதன் கூடி தெரிவு பெற கேந்திரத்தில் தேவரும் லாபமேற அறிவுடன் ஜோதிடங்கள் கைகண்ட வித்தையாகும் தெரிவுடன் சித்திக்கும் ஞானத்தாலே. அறிவுடன் ராசிநாதன். அப்போ ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்கிற பொழுது லக்னத்துக்கும் லக்னாதிபதிக்கும் ராசிக்கும் ராசி அதிபதிக்கும் பொருத்தி பார்க்கணும். லக்னத்துக்கு வரலையா ராசிக்கு, ராசிக்கு வரலையா லக்னாதிபதிக்கு, லக்னாதிபதி வரலையா ராசி அதிபதிக்கு. அப்ப இவங்களுக்கு பாருங்க, ராசி அதிபதி யாரு? புதன். புதனுடன் யாரு கூடியிருக்கிறா? சூரியனும் சுக்கிரனும். அப்ப புதன் என்ற வீட்டிற்கு பதினொன்னுல யாரு இருக்கிறா? தேவர் என்கின்ற குரு பகவான் இருக்கிறார். அறிவுடன் ராசிநாதன் ஆதித்தன் புதன் கூடி, இவருக்கு ராசிநாதனே புதனா வர்றார். அறிவுடன் ராசிநாதன் ஆதித்தன் புதன் கூடி தெரிவு பெற கேந்திரத்தில் தேவரும் லாபமேற அறிவுடன் ஜோதிடங்கள் கைகண்ட வித்தியாகும் தெரிவுடன் சித்திக்கும் ஞானத்தாலே. அப்ப இந்த குரு திசையில சூரிய புத்தி முடிஞ்ச பின்னாடி மிகப்பெரிய ஞானத்தை ஜோதிடத்தில் சம்பாதிப்பாங்க. பேர் புகழ் கௌரவம் அந்தஸ்து குழந்தைகளால் மேன்மை வரும். இது வரைக்கும் நடந்த இந்த குரு திசை கொடுத்த சங்கடங்கள்லாம் எதுவுமே இருக்காது. உடல் சார்ந்த பிரச்சனைகள், தைராய்டு, லோ பிபி வாங்கிக்காம பா பார்த்து வராமல் பார்த்துக்கணும். குறிப்பாக குழந்தைகள் பற்றிய கவலைகளை விட்டுவிடுங்கள். வேலவன் உங்களை காத்து கொண்டிருக்கிறான். குடும்பத்தில் பூரணமாக முருகப்பெருமான் அருள் இருக்கிறது. வேலவனை போல் எதிரிகளை வெல்வீர்கள். இவர்கள் கேட்ட ஒரு கேள்வி, ஐயா உங்கள் அகாடமியில் படிக்கிறேன், நான் இங்கங்கே செல்லலாமா, இந்தந்த மீட்டிங் மாநாட்டுக்கெல்லாம் போகலாமான்னா, நமது RMS astro academy யில் படிக்கிற மாணவர்கள் எல்லோரும் உலகெங்கும் நடக்கக்கூடிய அத்துணை ஜோதிடர்கள் மாநாட்டிற்கும் போலாம், செல்லலாம், பட்டங்கள் வாங்கி கொள்ளலாம், மாலைகள் வாங்கி கொள்ளலாம், முகநூலில் அவர்களுக்கு பதிவுக்கு பின்னூட்டம் இடலாம், ஃபேஸ்புக்கில், ட்விட்டரில், யூடியூப்பில் பதிவுகள் இடலாம். அதற்கும் RMS astro academy க்கும் நான் இருக்கிற பொழுதோ என்னுடைய மறைவுக்கு பின்னரோ யாரும் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டார்கள். அந்த மாநாடுகளுக்கு செல்வதனாலோ பட்டங்கள் பெறுவதனாலோ மாலைகளும் மலர் கிரீடங்களும் பெறுவதனாலோ எங்களுக்கு யாதொரு மனக்குறையும் இல்லை. அதற்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் எப்பொழுதும் கிடையாது. இன்னொன்றும் சொன்னேன், மொழி தெரியாத மாநிலத்தில் சென்று பட்டங்கள் பெற்று விழிபிதுங்கியும் நிற்பதற்கு எங்களுக்கு தடை ஏதும் இல்லை. அது உங்கள் விருப்பம். ஏற்றுக்கொண்டால் ஏற்றுக்கொள்ளுங்கள், நம்பினால் நம்புங்கள், பெற்றால் பெற்றுக்கொள்ளுங்கள், கையில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னோம். மேலும் எங்களுடைய பாரம்பரிய ஜோதிட இந்த வகுப்புல ஜோதிடத்தில் என்ன பட்டம் கொடுப்பாங்கன்னு கேட்டாங்க. பாரம்பரிய ஜோதிடர் என்ற பட்டம் கொடுப்போம். பரம்பரை ஜோதிடர்னு கொடுக்க மாட்டாங்க. பாரம்பரிய ஜோதிடர் யார் கொடுப்பா? ஜோதிடத்தை வாசிக்கிறவர்களிடத்திலே சுவாசிக்கிற எங்கள் இரு குருநாதரும் கொடுப்பாங்க. ஜோதிடத்தை தொழிலாக கொண்டிருக்கலாம், ஆனால் எங்கள் குருநாதர் உயிராக கொண்டிருக்கிறார்கள். அப்ப ஜோதிடத்தை சுவாசித்து உயிராக நினைத்து கொண்டிருக்கிற எங்கள் குருநாதரின் இரு கரங்களிலிருந்தும் மலர் பூக்கிற அந்த சப்தம் கூட இல்லாமல் அந்த பட்டம் கொடுக்கிற பொழுது நமது விழாக்களில் எந்த விதமான சத்தமும் இருக்காது. மௌனமான நேரத்தில் உங்கள் கரங்களில் அந்த பட்டம் தவழ்ந்து சென்றுவிடும். அதற்குரிய மலர் மாலைகள் மரியாதைகள் எல்லாம் எங்கள் குருநாதர் கரங்களில் உங்களுக்கு தரப்படும் என்று சொன்னோம். எந்த மீட்டிங்க்கு வேணாலும் போய்க்கலாம், யாரு எங்க என்ன வேணாலும் உங்கள் விருப்பம் போல செயல்படலாம். RMS astro academy உங்களுக்கு சிறகுகளை தந்திருக்கிறது. இது சிறகுகளின் நேரம். பறந்து செல்லுங்கள். பயணத்தை நீங்கள் தீர்மானிங்கள், பாதைகளை நீங்கள் தீர்மானிங்கள். நாங்கள் சொல்வதெல்லாம் உங்களுக்கு பயணத்திற்கான காம்பஸ், அந்த திசைகாட்டியை தந்திருக்கிறோம். திசைகாட்டி எங்களுடையது, திசையை தேர்ந்தெடுப்பது உங்களுடையது. ஐந்தாம் பாவம் ஒன்பதாம் பாவம் வலுப்பெற்றவர்கள் எங்களுடன் பயணிப்பார்கள். இல்லை என்றால் வலைதளத்தில் பார்த்துவிட்டு கைதட்டுவார்கள். வலைதளத்தில் கைத்தட்டு பெறுவதற்கு பதிவுகளை விட்டாலும் கூட, மண்ணில் இருக்கிற மனிதர்களை மகிழ்ச்சிப்படுத்துவதற்கு பதிவுகள் பல தந்தாலும் கூட, விண்ணில் இருக்கிற கோள்களை ஒருபொழுதும் ஏமாற்ற முடியாது. மண்ணில் இருக்கிற மனிதர்களை ஏமாற்றலாம், ஆனால் முற்றும் தெரிந்த மகேசனை ஒருபொழுதும் ஏமாற்ற முடியாது என்று சொன்னோம். எனவே அது உங்கள் விருப்பம். நம்பினால் நம்புங்கள், சேருங்கள், வாருங்கள், வளம் பெறலாம் என்று சொல்லி இன்றைய காணொலியை என்னுடைய குருநாதன் திருவடிகளில், இரு குருநாதர்களின் திருவடிகளில் சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி.